தேவர்குளம்.
ரேட்டு அதிகமான ரேட்டு தான் வாங்கியாச்சு. இப்போ வாங்கிட்டு வரதுலாம் போக வேண்டியா இருக்கு. 30 ரூபான்னு போட்டாங்க, விலை கூட்டிட்டாங்க.
ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டியும்.
25 ரூபா தான் போவோம், நான் 30 ரூபான்னு வாங்கியாச்சு. பிடிச்சிருந்துச்சி, கூட குறையுமா இருக்கு. ஒரு மாடை பொறுத்து இருக்கு. வீட்டில் போய் வளர்த்தா தான் தெரியும். இப்போ தான் வாங்கிட்டு போகிறோம். இந்த மாதிரி வளர்க்குறதுலாம் இருக்கு. இற கடை போட்டு தவிடு போட்டு தீவனம் போட்டு வளர்க்குறதெல்லாம் இருக்கு. வெயில் தாங்கணும். வெயில் தாங்காத மாடு சில மாடு என்ன கரைங்க கிடக்கல, அது மாதிரி தான் இருக்கும்.
சந்தைக்கு வந்து அருமையான நாட்டு மாடு, ஒரிஜினல் நாட்டு மாடு தானே அண்ணாச்சி?
நாட்டு மாடு, நாட்டு மாடு, ஒரு சேனல் நாட்டு மாடு தான்.
எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ணாச்சி ஒரிஜினல்? ஏன்னா தெரியாதவங்களுக்கு தான் சொல்றேன், புதுசா.
சிமிழ் இருக்குல்ல, சிமிழு, அதை பார்த்தா கண்டுபிடிக்கணும்.
ஓ, அதை பார்த்தா கண்டுபிடிக்கணும்.
இந்த மாதிரி நாட்டு மாடுனா சிந்து மாட்டுக்கு வந்து சிமிழ் இருக்காது.
கண்ணுக்குட்டி எப்படி கண்ணுக்குட்டி? நாட்டு மாடு கண்ணுக்குட்டி தானே, இல்லாட்டா ஊசி போட்டுப்பாங்களா?
அதாவது இது அடுத்த மாட்டு கண்ணுக்குட்டியை நாங்க ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
சேர்க்க முடியுமா?
அதெல்லாம் வச்சிருக்கோம், நாங்க வாங்கி வச்சிருக்கோம் அதிகம். இது வந்து 25 ரூபா சொன்னாங்க.
மாடு மட்டுமா?
அம்மா நாங்க வந்து இப்போ ஒரு 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பால் பால்
அவங்க 2 லிட்டர் பால் சொன்னாங்க, நாங்க ஒரு 1.5 இருக்குமான்னு நினைச்சு பார்த்து வாங்கியிருக்கோம்.
என்ன காரணத்துக்கு நம்ம நாட்டு மாடு வாங்கணும்?
அதாவது பால் வந்து ருசியா இருக்கும், நோய் ஒண்ணும் வராது. நல்லா மாட்டுல பால் குடிச்சாலே போதும், சீக்கு இருந்தாலும் வயிற்றுக்குள்ள சீக்கு இருந்தாலும் மாறிக்கிடும். கண்டிப்பா வருங்காலத்துல வளர்க்கணும், வாழ் வீசிக்கிட்டு நிக்கணும். வீடுக்கும் நல்லா இருக்கும், வீட்டும் முழிப்பா இருக்கும். இது நம்ம கிழத்தம் போது வீட்டுல ஒரு 4 மாடு இருக்கு. இது நாட்டு மாடு வாங்கணுங்கிற ஒரு வைராக்கியத்துல நாங்க வாங்கிட்டு போறோம்.
வீட்டு பாலுக்கு.
வீட்டு பாலுக்கு என்னத்தை சேர்த்து வச்சாலும் பால் வேணும், நாட்டு மாட்டு பால் வேணுங்கிற ஒரு வைராக்கியத்துல வாங்கிட்டு போறோம்.
கேமாங்குளம் 12 ரூபா சொன்னாங்க, 8 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
10,000 ரூபா, 8 ரூபா.
8 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
சூப்பர், பரவாயில்லையா? மனசுக்கு
நல்ல ஜாதி மாடு, நல்ல பால் நிறைய கிடக்கும், நல்லா அழகா இருக்கு.
லட்சணமா இருக்கு.
10th
10th school உண்டா இல்லையா இன்னைக்கு?
கிடையாது, லீவ் விட்டாங்க. 8-9 மாசம் இருக்கும்.
நீங்க மைக்கேல் சொன்னா 9 மாசம் இருக்கும்.
இன்னும் பல படத்துக்கு நான் 5 மாசம் ஆகும். வீட்டுல 4 மாடு கிடக்கு.
அனந்த நம்பி குறிச்சி.
ஆமா
ஓ, மாடும் கண்டுக்குட்டியும் தாய் மாதிரிலாம் இருக்கு, ஒரே மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. 35,000 சொன்னாங்க, நான் 24,000 வாங்கினேன்.
24.
ஆமா.
பால் எவ்வளவு சொன்னாங்க?
பால் ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் 4 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
இருக்குமா அண்ணாச்சி?
இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, வீட்டுக்கு தானே ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறோம். சிந்து மாடுங்க.
நம்ம ஏரியாவுக்கு எப்படி இருக்கும் இது?
நம்ம வீட்டில் போட்டு தானே வளர்க்க போறோம், வெளியே கொண்டு போகலாம்.
வெளியே கொண்டு போக மாட்டீங்க. இதுல பிடிச்சது, மனசுக்கு பிடிச்சது ஸ்பெஷல் இந்த மாட்டுல
கண்ணுட்டி மாடு ரெண்டும் ஒரே கலர்ல இருக்கு.
அழகு பிடிச்சிச்சு, அதனால வாங்கிட்டு போறீங்க.
அழகு பிடிச்சிருந்துச்சு, அதனால வாங்கியாச்சு.
விற்காம போதும். எவ்வளவு சொன்னீங்க? ரெண்டு நாட்டு மாடு. ஓய்
35 ரூபா சொன்னேன், அது விற்கல.
விற்கல. எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி?
தேரலாம்.
நல்ல நாட்டு மாடு இல்ல,
ஒன்று ஜன மாடு, ஒன்று பால் இருக்கு.
பால் மாடு அழகா இருக்க. சேரன் மகாதேவி.
இது வந்து ஜாதி மாடு, அது வந்து நாட்டு மாடு.
என்ன காரணம் நாட்டு மாடு வாங்கியிருக்கியா? அவனு
அது பிள்ளைகளுக்கு பாலுக்கு நல்லா இருக்கும் அது.
பிள்ளைகள் வீட்டுக்கு.
ஆமா, வீட்டு பாலுக்கு.
ஏன் வீட்டு பாலுக்கு நாட்டு மாடு பால் வாங்கியிருக்கியா?
நாட்டு மாடு பால் வந்து அதுலதான் சத்து இருக்கு. இதுல பால் நிறைய இருக்கும், அதுல பால் குறையா இருக்கும். அதுல பால் குறையா இருக்கும் நாட்டு மாடுல.
ஓ, அந்த பால் தான் கொடுக்கணும்.
கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. அது 17,000 ரூபா அது.
17,
ஆமா. இது 25 ரூபா.
25. எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இதுல?
இது 4 லிட்டர் 5 லிட்டர் இருக்கும். ஆமா, அது 1.5 தான் இருக்கும்.
1.5 லிட்டர் தான் இருக்கு. அதை நாட்டு மாடு வாங்குதீங்களா?
ஆமா, இது 5 லிட்டர் குடிக்கவும் சரி, அது 1.5 லிட்டர் குடிக்கவும் சரி.
இல்ல, நாட்டு மாடு பால் குடிச்சா நோயெல்லாம் வராதுங்காங்க.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான். அடுத்தால இதுல தண்ணியா இருக்கும் பால், அது கொஞ்சம் திக்னஸா இருக்கும்.
இது வியாபாரத்துக்கு தான் லாய்க்கு, கறந்து விற்க வியாபாரத்துக்கு தான் லாய்க்கு.
அப்போ எல்லாரும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வேணுமா அண்ணாச்சி?
வேணும், கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா.
அப்படி இருந்தா பிள்ளைகள் நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
ஆஸ்பத்திரி செலவு மிச்சம்.
மிச்சம். ஆமா.
உங்களுக்கு வயசு என்ன அண்ணாச்சி?
எனக்கு 63.
நீங்க நாட்டு மாடு பால் எல்லாம் குடிக்கிறீங்களா?
ஆமா, நாட்டு மாடு என் பேரன் பேத்திக்கு தான் வாங்கினேன்.
நீங்க குடிக்கிறது என்ன பால் குடிக்கிறீங்க?
நாங்கெல்லாம் எல்லாத்தையும் குடிச்சோம். இப்போ வந்து ஒன்னொன்னா திரிசு திரிசா வருது. அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இப்போ கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப இவ்வளவு நோய் நொடி கிடையாது எங்க காலத்துல. இப்ப வந்து நோய் நொடி அதிகமா இருக்கு. அதனால நாட்டு மாடு பால் தான் கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆலங்குளம் ஆலங்குளம். 3 மாடு ஒரு கண்ணுட்டி. ஒரு மாடு கண்ணுட்டி மாடு 35,000.
அப்படியா? கண்ணுட்டி இருக்கா இதுக்கு?
ஆமா, ஒன்று கண்ணுட்டி.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் 3.5.
3.5. என்ன ரகம்?
ராகம் இருபறவை.
இருபறவை. இது வாங்கிட்டு போறீங்களா இல்ல வித்துருக்கீங்களா?
இல்லை, வாங்கிட்டு போகுது, வாங்கிட்டு. கண்ணுட்டி மாடு தான் 35,000.
இதுக்கு கண்ணுட்டி எங்க காணுமே?
கண்ணுட்டி அங்கே வண்டிக்கு ஏற்ற போயிட்டான்.
கொண்டு போயிட்டாங்களா?
எல்லாமே இருப்பிளாட்டு தான்.
என்ன காரணம் இரு பிளாட்டு?
அது கொஞ்சம் வெயிலுக்கு தாங்கும்.
ஓ, நம்ம ஏரியா இரு பிளாட் நல்லா இருக்கும்ண்ணா.
நம்ம ஏரியாவுக்கு தான் எடுக்கும்.
இது பால் எவ்வளவு இருக்கும்? விலை
3.5 4
அந்த ரேஞ்ச் இருக்கும். விலை எப்படி அண்ணாச்சி?
அதில் ஒன்று 33, கைகரவு மாடு 25.
30 ரூபா தாண்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்,
அதை விற்க முடியுமா அந்த தாண்டி?
விற்கும்.
சந்தைக்கு வந்து அருமையான ஒட்டாம் காளைங்க. ராசனா எப்படி இருக்கும் அண்ணாச்சி? ஓரளவுக்கு ஒரிஜினல் மாதிரி வருமா?
வேலைக்கு நல்லா இருக்கும். வரும் வரும் வரும்.
வரும்.
அது நம்ம தீவனம் வைக்க பொறுத்து இருக்கு.
எவ்வளவு சொல்லுதீங்க?
55 ரூபா சொன்னோம்.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம்,
இது எந்த ஊர்ல வாங்குனது?
இது முக்கூடல்.
வண்டி மாடுலாம் பழகிட்டா கிட்ட கொண்டு போய் பழக்கணுமா?
பழகிட்டு பழக்கியாச்சு, இதெல்லாம் பழக்கியாச்சு. 50 ரூபானா கொடுக்கணும்.
ஒரு 2000 ரூபாய்லாம் நிக்குதோ?
இன்னைக்கு
இந்த மாட்டோட ஸ்பெஷல் சொல்லுங்க அண்ணாச்சி. மாடு வாங்கிட்டு போனா எப்படிலாம் லாபம்?
லாபம் இது வசக்குனா லாபம். விரட்டுக்கு ரேஸுக்கு போகும்.
அதாவது கிராஸ்ல ரேஸுக்கு எப்படி வரும்?
ரேஸுக்கு தான் ஓடும், கிராஸ் தான் ஓடும், ஒரிஜினல் ஓடாது.
கிராஸ்ல எதுல உள்ள கிராஸா இருக்கும் இது?
இது ஒட்டம் கிராஸ் தான், நாட்டு மாட்டில் கிராஸ்.
ஒரு நாட்டு மாடுல கிராஸோ?
ஆமாம் ஆமாம்.
ஜெர்சி கிர்சில கிராஸ் இல்ல.
ஆஹா, நாட்டு மாட்டில் கிராஸ்.
ரேஸுக்கு கொண்டு போய் பழக்கணும்னா பழக்கிடலாமா?
பழக்கிடலாம், பழக்கிடலாம். இது பழக்கியாச்சு, இது பழக்கியாச்சு. இந்த காலம் இங்கே தான் முக்கூடல் தான்.
எந்த ஊர்ல போட்டு பழக்குனது இது? இது என்ன கலர் என்னது வித்தியாசமா இருக்கா முகம்லாம்?
இது கரிஞ்சோல மோண்டல்
ஓகே. காளை மாடு வியாபாரம் எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
சுமாராக தான் இருக்குது. இதை நாங்கள் கொடுக்க வேண்டாம்னு வச்சுருக்கோம்.
50 தாண்டணுமா?
ஆமாம், தாங்க இல்லை வசக்கி அடிக்கால இருக்கு.
திருச்செந்தூர் பக்கம் சோனங்க நிலை, அதாவது தலையத்து கிடாரி. தலையத்து கிடாரி நேரம் நல்லா கருத்த போரு.
தலைத்துக்கிட்டாரு இவ்வளவு பெருசா இருக்கா? தலைத்தாரா உண்மையிலே?
ஆமா, 6 பல்லு தான்.
6 பல்ல தான் ஈடி இருக்கு. முத ஈத்து முடிச்சு.
ஆமா, தலையத்து தான்.
இல்ல பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 3 2 ஒரு 5 லிட்டர் தான் கறக்கும்.
ஹெச்எஃப்ல நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
அதாவது கருமுட்டு மாடு வந்து அப்படி கறக்கும் பார்த்துக்கிடுங்க. தலையத்து கிடாரில நம்ம யோகா பாகத்தை பொறுத்து அமையும்.
நீ எத்தனாவது ஈத்துல அப்ப நல்லா கூடும் அண்ணாச்சி?
அது 2000 இல்ல 3000 கூடும். அதுக்கு வந்து நேரம் இந்த நேரம் பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால கருப்பால தான் எனக்கு பிடிக்கும்.
கருப்போல தான் வேணும்.
30 ரூபா சொன்னாங்க. நான் 18 ரூபாயில இருந்து கேட்டு கேட்டு 22ன்னு முடிச்சேன். இல்ல நம்மளுக்கு வண்டி வாடகை செலவெல்லாம் இருக்கு பத்தியில.
செலவெல்லாம் சேர்த்து 25 ரூபா வந்துடும்.
நம்ம மதிப்பு ஒரு 25 ரூபாய்க்கு வாங்கணும் தான் கணக்கு போட்டேன். ஆனா 22 முடிஞ்சிட்டு நம்மளுக்கு நல்லதுதான். நாங்க வந்து விவசாயி தான்.
சொந்த யூஸ்க்கு தான் கொண்டு போறீங்க.
சொந்த யூஸ் தான்.
ஆமா ஆமா, நம்ம வீட்டுக்கு தேவை தான். மாடு பார்க்க முடியாதுன்னு சொல்லி முதல்ல விட்டுட்டாங்க எல்லாரும்.
இந்த வீட்டுக்கு தேவைக்கு பால் கறந்தா போதும்னு சொல்லி மாடு வாங்கினா போதும்.
இப்போ நம்ம வீட்டு தேவைக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு பாலுக்கு வண்டி மாடு வாங்கன்னு வந்தேன். நாட்டு மாடை நீங்க அதுல ஒரு மாட்டை பார்த்தீங்களா, ஆளை தூக்கி போட்டுரும் அந்த மாடலாம். அதை குணமரத்துல நல்ல மாட்டை பார்த்து வாங்கணும்.
சின்ன கண்ணுட்டி வளர்க்குற கண்ணுட்டி 15,000ங்காங்க, 10,000 கம்மி கண்ணுட்டி இல்லைங்க.
அது கண்ணுக்குட்டி மட்டுமே ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் 15,000 கேட்டேன்.
ஒரு 22 ரூபாய்க்கு பால் மாடு வாங்கினா.
எனக்கு நாகர்கோவில்.
ஒரு எருமை கண்ணுக்குட்டி.
இந்த பசு மாடு, பால் கறக்க பசு மாடு வாங்கியிருக்கேன். ஸ்பெஷல்னா ஏதாவது தொழில் ஓடும், அதை வளர்த்து பால் கறந்து விற்றா ஏதாவது சம்பளம் போல் கிடைக்கும்.
அதுதான் ஸ்பெஷல். இது அவங்க ஒரு 4 லிட்டர் சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு 2 நேரத்துக்கும் 4.
ஒரு நேரத்துக்கா 2 2 4.
ஆமா. ஆனா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ எல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது வத்துங்கிற வேகம். ஒரு 2 லிட்டர் மொத்தத்திலே இருக்கும். இனி நாளடைவில் நம்ம தீவனத்தை பொறுத்து அது வந்தா உண்டு. எங்க இடத்துக்கு போனா வந்துடும். நல்ல பசும்புல் உண்டு.
என்ன தீவனம் கொடுப்பீங்க அப்படி பெஸ்டா?
தீவனம் மிச்சர் கொடுப்போம்.
மிச்சர் புண்ணாக்கு.
ஆமா, கோதம்பு தவிடு கொடுப்போம். முன்ன மக்காச்சோளம் பொடி வாங்கி போடுவோம்.
எது பெஸ்ட் தீவனமா தெரியுது எனக்கு உங்களுக்கு?
பெஸ்ட் தீவனம் விலை கூடினது 80 ரூபா 100 ரூபாய்க்கெல்லாம் இருக்கு. அதெல்லாம் போட்டால் மாடு வளர்க்க முடியாது, கட்டுப்படி ஆகவே ஆகாது.
கட்டுப்படி ஆகாது.
30 ரூபா மிச்சரு, 28 ரூபா கோதம்பு தவிடு, இது ரெண்டும் தான் பெஸ்ட்டு. எல்லாமே வளர்க்க முடியாது. தொழிலுக்காக வளர்த்தா வளர்க்க முடியாது, ஆசைக்காக வளர்க்கலாம். பருத்தி கொட்டை 85 ரூபா விற்குது, புண்ணாக்கு 75 ரூபா விற்குது. அதை வாங்கி போட்டு நம்ம ஆசைக்கு வளர்க்கலாம். ஆனால் தொழிலுக்காக வளர்க்க முடியாது. தொழிலுக்காக அதுக்காக தான் பட்டினி போட முடியாது. போடுவோம், மிச்சர் தவிடு தேவைக்கு போடுவோம், புல்லு திருப்தியாக போடுவோம், வைக்கலும் திருப்தியாக போடுவோம்.
சரி, ஒரு நாட்டு மாடு வாங்கியிருக்கலாம்ல, ஏன்?
நாட்டு மாடு வாங்கியிருக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் தேவைக்கு ஒரு நாட்டு மாடு கிடக்கு, கிர்ரு கிடக்கு. ஆனால் அது வந்து வியாபார நோக்கத்தில் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது அதில் உள்ள பால் வந்து 100 ரூபாய் விற்குது, விற்கணும். ஆனால் அது வாங்குறதுக்கு மக்கள் யாரும் தயாராக இல்லை அந்த அளவு. இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சு வாராங்க, நிலவரம் தெரிஞ்சு உண்மை தெரிஞ்சு வாராங்க. ஆனால் அந்த அளவுக்கு மக்கள் இன்னும் விழிப்புணர்வு இல்லை. அது நாட்டு மாட்டு பாலை குடிக்கிற டைம் குடிச்சாங்கன்னா வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம். குடிக்கலைன்னா வீட்டில் இருக்கிற டைமோட ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு செக்கப்புக்காக போகிற டைம் தான் கூடுதலாக இருக்கும். அதனால அதை புரிஞ்சு மக்கள் கூடுதலாக இருக்கும்.
ஓ, ஆஸ்பத்திரியில இருக்க நேரம் தான் கூடுதலா இருக்கும், அவ்வளவு செலவு.
வீட்டில் இருக்க டைம் கண்டிப்பாக வீட்டில் இருக்க டைமை விட ஹாஸ்பிட்டலில் போகிற டைம் தான் கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் வேண்டாம். இப்போ சுகருக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுக்க போனாங்கன்னா வர வயத்துல காலைல 6 மணி வரைக்கும் எடுக்க சொல்கிறாங்க. அப்போ வீட்டிலேருந்து 5 மணிக்கு கிளம்பி லேபுக்கு போகிறாங்க. அடுத்தது 2 மணி நேரம் கழிச்சு அடுத்து சாப்பிட்டுக்கிட்டு 10 மணிக்கு அடுத்தது லேபில் போய் டெஸ்ட் எடுக்க வராங்க. அடுத்தது அங்கே 10 மணிக்கு லேபில் டெஸ்ட் எடுத்துட்டு 1 மணி நேரம் கழிச்சு ரிப்போர்ட் கிடைக்குது, 11 மணி ஆகுது. அடுத்து 11 மணிலேருந்து டாக்டரை கன்சல்ட் பண்ண போகிறாங்க. அங்கே போய் காவல் இருந்து 1 மணிக்கு போல டாக்டரை கன்சல்ட் பண்ணுறாங்க. அடுத்து மத்தியானம் சாப்பாடு அங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு வர 3 மணி ஆகும். இங்கே நாட்டு மாட்டு பாலை ஒரு தொடர்ந்து ஒரு 6 மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் குடிச்சு பாருங்க, சுகர் ப்ரெஷர் 100க்கு 100 வாய்ப்பே இல்லை. இது எனக்கு தெரிஞ்ச அனுபவபூர்வமாக உள்ளது. என் வீட்டில் நான் வளர்க்குறேன், என் தேவைக்கு மட்டும் அந்த பாலை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மக்களுக்கு ஏன்னா 100 ரூபாய் கொடுத்து வியாபாரம் பண்ண அதை வாங்க யாரும் தயாரா இல்லை. ஏன்னா 30 ரூபாய்க்கு பாக்கெட் பால் வாங்கினா அது பால் கட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கட்டியை பார்த்தா பாக்கெட் பாலுக்கு பின்னால போறாங்களே தவிர இந்த நாட்டு மாட்டு பாலுக்கு பின்னால வர மக்கள் தயாரா கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. யூடியூப் எல்லாம் பார்த்து ஓரளவு எல்லாம் தெரிஞ்சுட்டு வராங்க. ஆனாலும் அந்த பழைய காலத்து ஆட்கள் அதில் தெரிய விரும்பல. அந்த யாரு டாக்டரை பார்க்கலாம்னு சொன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சுகருக்கு அவரு கொள்ளலாம், சுகர் இவரு கொள்ளலாம்னு தான் யோசிக்கல தவிர அந்த சுகர் எப்படி வந்து நம்ம அதை எப்படி குறைக்கணும் அந்த எண்ணங்கள் பெரிய அளவில் வரல. இளைஞர்களுக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த கொஞ்சம் ஒரு 40 வயசானவங்களுக்கு அந்த எண்ணங்கள் வர மாட்டேங்குது. அந்த எண்ணம் வந்தாச்சுன்னா நாட்டு மாட்டு பின்னால போயாச்சுன்னா எந்த நோய்க்கும் வாய்ப்பே கிடையாது.
வயசானவங்க முன்னாடி எல்லாம் ஒரு நோய் கிடையாது, சுகர் பிரஷர் நம்ம பார்த்ததே இல்லையா?
அப்ப இந்த பாக்கெட் பால் கிடையாது இல்ல, நம்ம அதையும் யோசிக்கணும் இல்ல. இந்த பாக்கெட் பால் அப்ப கிடையாது, இந்த ஜெர்சி கிராஸ் எல்லாம் கிடையாது. அப்ப நாட்டு மாட்டு பால் மட்டும்தான் இருந்து எல்லாம் இப்ப சமீபத்துல ஒரு 10 வருஷத்துக்குள்ளதான் இந்த புது புது நோய்கள் எல்லாம் வந்துட்டு. பழைய காலத்துல நானும் கேள்விப்பட்டது கிடையாது, இப்பதான் புதுசா கேள்விப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆஸ்பத்திரிக்காரங்களுக்கு கொண்டாட்டம்,
ஐயோ அவங்களுக்கு கொண்டாட்டம்.
மக்களுக்கு திண்டாட்டம்.
பண்டு மக்கள் மருத்துவ சேவையில இருந்தாங்க, இப்ப நிதி சேவையில இருக்காங்க. ஃபுல்லா நிதி எப்படி எல்லாம் வாங்க முடியும், புது புது நோய்களை அவங்களே கண்டுபிடிக்கிறாங்க, புது புது நோய்களை அவங்களும் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாக்கெட் பால் தான், இல்லாத பட்ஜெட்டுக்கு இந்த ஜெர்சி கிராஸ் இந்த பசுக்காரன் தான். நாட்டு மாட்டு பால் பின்னால வந்தாச்சுன்னா மக்கள் நல்லது. விழிப்புணர்வு இன்னும் அடையணும், சமூகம் அடைஞ்சா நல்லா இருக்கும்.
நல்ல நாட்டு மாட்டு பால் குடிங்க, நோய்களிலிருந்து தப்பிங்க.
தப்பிங்க, அதான் உண்மை.
பாளையங்கோட்டை நல்ல பருவட்டு மாடா இருக்க, பெரிய சைஸா இருக்குண்ணா.
ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
பால் இப்போ 2 5 லிட்டர் இருக்கும்.
சிந்து மாடு
3000 இருக்கும். இது நமக்கு பிரச்சனை மாடு பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி வாங்கிது. 37 சொன்னாங்க, 35 முடிஞ்சு.
35. 35னா விலை சரிதானா?
சரி சார்.
ஓகே, எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 10 மாடு இருக்கு.
மாடு வளர்ப்பு எப்படி லாபமா போகுதா?
ஆ ஓ, லாபம் தான்.
1 லிட்டர் பால் எவ்வளவுக்குன்னு நீங்க விற்கிறீங்க?
நாங்கள் 40 ரூபாய்க்கு விற்கிறோம்.
40 ரூபாய் வித்தா கட்டுப்படி ஆகுதா?
ஆமாம்.
மேய்ச்சல்ல விடுவீங்களா இல்லாட்டி?
மேய்ச்சல் மேய்ச்சல்.
மேய்ச்சலுக்கு இந்த மாடு எப்படி இருக்கும்?
நல்ல மேயம்.
இந்த வெயிலுக்கு இழுக்கலாம்
நல்லா இருக்கும். இந்த இலைக்கல வெயிலில் நிற்கல இலைக்கல.
ஆமா, மணி 9:10 ஆயிட்டு இழைக்கல.
45,000 ரூபா சொன்னாங்க வச்சிருக்க மாட்டுக்காரரு. 35ன்னு வாங்கியிருக்கு. மாடு ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 7 லிட்டரு, 4 3 7ல இருந்து 8 லிட்டரு கறக்கும், தீவனத்தை பொறுத்து.
யாருக்கு நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன் மாடு இவங்களுக்கு.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது கெச்சப்பு கிராஸ்.
HF cross எப்படி நம்ம ஏரியாக்கு?
சர்ச்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வடக்க உள்ள மாடு எடுக்காது, இது வந்து தன்காட்டு மாடு. வடக்கு உள்ள மாடுன்னா ஒரு மாதிரியா, பொள்ளாச்சி மாடுலாம் வேற மாதிரி, இங்க நம்ம கிலோமீட்டர் எடுக்காது. இந்த மாடு வந்து நம்ம காட்டுக்கு எடுப்படும். இது ஏன்னா காட்டுல மேயக்கூடிய மாடு, தோட்டத்துல மேயக்கூடியது. பால் அவர் சொல்றாரு 9 லிட்டர் கறக்குங்காரு. நாங்க அந்த கணிப்புல வாங்கல. 4 3 7 லிட்டர் உறுதியாக, 7 6க்கு விடாது, அதான் கணக்கு.
6 லிட்டர் பாலுக்கு 35,000 சரிதானா?
30 இல்லாம அப்புறம் அதுக்கு ஒரு தரமாட்டாங்கல்ல. கண்ணுட்டி பொட்ட கண்ணுட்டி.
கண்ணுட்டி பொட்ட கண்ணுட்டி, அது ஒரு பிளஸ் பாயிண்ட்.
ஆமா ஆமா ஆமா. கண்ணுட்டி தேவநல்லூர்.
தேவநல்லூர்
இந்த ஈத்து ஈனி இது மூணாவது ஈத்தா இருக்கு.
மூணாவது ஈத்து இருக்கும்.
ஆமா, மூணாவது ஈத்துக்கு மேலதான் மாடே பால் ஒரு 5 ஈத்து வரைக்கும் பால் இருக்கும்.
சுழிகள்
ஆமா, மாடு வந்து 2000த்துல இருந்து தலை ஈத்து மாடு பால் இருக்காது எந்த மாடு. 2000 3000, 3000த்துல இருந்து ஒரு 5 கூட 2 ஈத்து, 5 ஈத்து வரைக்கும் மாடு. ஏன்னா அந்த ரத்த பிடிப்பு இருக்கிறதுனால பால் இருக்கும்.
5 இதுக்கு பிறகு 2000 குறைய ஆரம்பிக்குமா?
அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். தீவனத்தை பொறுத்து மாடு சதப்பத்து இருந்து ரத்தம் இருந்துச்சுன்னா பால் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம தீவனம் அதுக்கு தகுந்த சாப்பாடு கொடுக்கலன்னா பால் குறையும்.
எங்களுக்கு புத்தனேரிக்கு வாங்கிட்டு போகிறோம். வயசு என்ன பல் போடல.
பல் போடல. ஈனிட்டா ஈத்து?
ஏழு ஏழு அது இனித்து.
அது ஈனிட்டு இது ஈனாத கிளாரி.
ஆமாம், அது 19.
கண்ணுட்டிக்கு பாலே கொடுக்கல புழுக்கல,
ஆமாம், பால் கண்ணுட்டி கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கு.
கொண்டு போய் தேத்துருவீங்களா?
ஆமாம்
அது தெரியுங்களா ஓரளவுக்கு அதோட அனுபவம் என்ன மருந்து கொடுக்கணும்?
ஆமாம் ஆமாம், மருந்து கொடுக்கணும்.
இது எப்படி என்னாச்சு? வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும், குணத்துக்கு எப்படி இருக்கும் இந்த மாடு?
வெயில் நியாயம்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இது 20,000 சொன்னாங்க, 17 17.5.
17 ரூபா. எந்த
நல்ல தொழில் என்ன கண்டு தானே பால் மாடு வாங்க வந்திருக்கோம். வீட்டில் ஒரு மாடு தான் கிடந்து கொடுத்துட்டு இந்த மாடு வாங்கியிருக்கோம்.
அதை ஏன் கொடுத்தீங்க?
அது பயிர் ஆகலை, செனை ஆகலை.
ஓ, அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வருதோ சில மாடுல?
ஆமாம் ஆமாம், டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணிட்டு தான் அந்த மாட்டை கொடுத்தோம்.
அப்படியா? என்ன சொன்னாங்க டாக்டரு?
டாக்டர் பயிர் ஆகலைன்னாங்க.
அது கொடுத்துட சொல்லிட்டாங்களோ? அது எப்படி ஓரளவு லாபத்துக்கு வித்தீங்களா?
பரவாயில்ல.
ஏன் இதை வாங்குனீங்க, ஈழாத கிடாரியை வாங்குனீங்க? ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கலாம்.
அது ரேட் ரொம்ப இல்லை.
தம்பி, இந்த மாடு விற்க கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போவேன்.
நாட்டு மாடா நாட்டு மாடு கிராஸா?
நாட்டு மாடு வீட்டுல போட்டு வளர்க்க.
வீட்டுல போட்டு வளர்க்க, வீட்டு பாலுக்கா?
ஆமா, 30 ரூபாய்க்கு சொன்னாங்க, 20 ரூபாய்க்கு குறைச்சி போட்டோம்.
20,000மா? பரவாயில்லையா, 10,000 ரூபா குறைச்சிட்டீங்களா?
இந்த மாடுல எனக்கு கலர் பிடிச்சிருக்கு.
சரி, ஓய் ஓய். வேற எப்படி கருப்பு வெள்ளை வாங்கலாம், செவல கலர் வாங்கலாம், ஏன் இந்த நாட்டு மாடு வாங்குனீங்க?
இது ஏன்னா பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருக்கு. நாட்டு மாடு தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
அது பார்த்தீங்கன்னா 300 மாடு கிட்ட கிடக்கு.
300 மாடா?
ஆமா.
அதெல்லாம் என்ன மாடுகள்?
அது பூரா நாட்டு மாடு தான். பத்தி விட்டா தன்னாலே வந்துடும்.
கரெக்டா தெரியுமா வீடுக்கு? அதுக்கு அது எப்படி நோயெல்லாம் வருமா மாடுகளுக்கு?
அது தெரியும்.
அவ்வளோ
ஒரு நோயும் வராது.
நாட்டு மாட்டுக்கு நோய் வராது.
ஆமா.
அந்த மாட்டுக்கு அந்த பக்கம் பார்க்கணும், இதை பக்கம் பார்க்கணுங்க. அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க வேண்டாம்.
அதான் ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்ல.
எனக்கு சந்தையில இந்த மாடு தான் ரொம்ப பிடிச்சி, அதனால நான் வாங்கிட்டு போறேன்.
ஈத்து 3 ஈத்து தான் ஆகுது. 4 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம்.
ஓ,
30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஒரு 4 ஈத்து கறந்து அடுத்த மாடு 50 ரூபா 60 ரூபாய்க்கு ஓடிடும்.
அப்ப நஷ்டம் வராது.
நஷ்டம் வராது. ஓட்ட துட்டு என்னைக்கும் துட்டு முதல் போகாது. ஓட்ட துட்டு என்னைக்கும் போகாது.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்டி காலங்கண்ணு மாடு சிந்து ஜாதி.
என்ன ரக மாடு இது? சிந்து ஜாதி.
எந்த வெயில்னாலும் மேயும்.
அப்படியா? வெயிலுக்கு பிரச்சனை இருக்காதா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனை வராது. கரும்பு ஒரு ஜாதி தான் சேட்டை பண்ணும். இந்த மாதிரிலாம் ஒன்றும் செய்யாது.
மனசு பிடிச்சிருக்கா?
அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
நம்ம ஏரியாவுக்கு இந்த மாடு வெயிலுன்னாலும் மேயும் நல்லா காட்டில். அதனால மாடு இந்த மாடு பிடிச்சிருக்கு, அதனால வாங்கியிருக்கோம்.
எப்படி கண்டுபிடிச்சிங்க மேயுங்கிறது? எப்படி கண்டுபிடிச்சிங்க?
இது அந்த குணமாக இருக்குல்ல, இது எங்கனாலும் நம்ம மாட்டை சவுந்தமாக இருக்கும்.
சைஸ் சின்ன சைஸ் மாடா இருக்கா? எல்லாரும் நிறைய பேர் பெரிய சைஸ் மாடு வாங்குவாங்க,
ஆமாம், சின்ன சைஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து 40 50 வரும்.
ரேட்டு கூடும்.
ஆமாம்
இதுக்கு கொஞ்சம் தீவனம் போட்டா போதும்.
ஆமாம். இது தீவனம் போடணும், பால் 2 2.5 வர வரும்.
இப்போ நிறைய 5 லிட்டர் 10 லிட்டர் இருக்காங்க. நீங்க ரெண்டு
அதெல்லாம் மாடு அநியாய விலை. அதெல்லாம் 60 80.
ரேட்டு 60,000 70,000 வந்துடும்.
ஆமாம் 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 ஆமாம்.
60,000 70,000 மாடுகள் நம்ம ஊருக்கு தாங்குமா?
நம்ம ஏரியாவுக்கு தாங்காது. அது வெயில் ஏரியா, நம்ம ஏரியா வந்து.
உங்க அனுபவத்துல அது தாங்காது.
ஆமாம் ஆமாம். அது வந்து உடனே இழைக்கும். வெயில் கடுகு வெயில் நம்ம ஏரியா வந்து.
இது மேய்ச்சல் கொண்டு போயிருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காட்டில்.